திருவாரூரில் திமுக ஒன்றிய செயலாளர் புலிவலம் தேவா தலைமையில் மத்திய அரசை கண்டித்து பேரணியாக சென்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நான்காயிரம் கோடியை தமிழ்நாட்டுக்கு தர மறுக்கும் ஒன்றிய பாஜக மோடி அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் இன்று பல்வேறு இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் ஒன்றியத்துக்குட்பட்ட மாங்குடி பகுதியில் திமுக ஒன்றிய செயலாளர் புலிவலம் தேவா தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பேரணியாக சென்று கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக நகர செயலாளர் பிரகாஷ் உள்ளிட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மோடி மோடி என்னாச்சு? எங்க பணம் நாலாயிரம் கோடி? மோடி மோடி சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
பணம் நாலாயிரம் கோடி. சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு,
நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
சம்பளம் கொடு, சம்பளம்.
ஆயிரம் கொடுக்கிறாரு ஸ்டாலின்,
எங்க பணத்தை கூட புடுங்குறாரு மோடி.
எங்க பணத்தை கூட கொடுக்கிறாரு மோடி.
மாசம் ஆயிரம் கொடுக்கிறாரு ஸ்டாலின்.
மாசம் எங்கள் சம்பளத்தை தர மோடி உனக்கு வக்கில்லையா?
மோடிக்கு வக்கில்லையா? துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே,
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே,
ஏழை மக்கள் மோடியே
கொடுத்து விடு, கொடுத்து விடு மோடியே, எங்கள் ஊதியத்தை கொடுத்து வரி தள்ளுபடி,
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு. ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா,
ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா,
பணக்கார முதலக மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா.
தமிழக மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா.
மோடியே மோடியே, அடிமைகளின் தாடியே, ஏழைகளின் தாடியே, உழைக்கும் மக்களை ஏற்காதே.
மோடியே மோடியே மோடியே, ஏழைகளின் தாடியே, உழைக்கும் மக்களை ஏற்காதே.
பின்வரும் உரிமையை தொடர்கிறோம். நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் முழக்கத்தை தொடர்கிறோம்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். விட்டு தர மாட்டோம்.
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர வைக்காதே.
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் ஏழை வயிற்றில் அடிக்காதே.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசு, மத்திய அரசு, உழைக்கும் மக்களை ஏற்க.
உழைக்கும் மக்களை ஏற்காதே.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் கூட்டணியே கிடையாதுங்களாம். ஆனா போய் காலில் விழுந்து கெஞ்சி ஏன்னா கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க, அந்த பணத்தை காப்பாத்திக்கணும்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம தலைவர் ஏழைகளுக்காக குரல் கொடுத்து, நான் உனக்கு படிய மாட்டேன், இந்த நூறு நாளுக்கு உள்ள சம்பளத்தை கொடு, கல்வி திட்டத்துக்குள்ள பணத்தை ஒதுக்கு, எதுவாக இருந்தாலும் தொடர்ந்து.
மோடி உனக்கு வக்கில்லையா?
வக்கில்லையா, வக்கில்லையா, எங்கள் சம்பளத்தை தர
வக்கில்லையா, வக்கில்லையா? எங்கள் சம்பளத்தை துன்புறுத்தாதே,
ஏழை மக்களை துன்புறுத்தாதே,
ஏழை மக்களை துன்புறுத்தாதே,
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே.
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே.